கொடுத்திருக்காரு. ஏன்னா மெர்கூரியல் உமன் மம்தா பானர்ஜி தடால் படால் பட்டாசு வெடிக்கும். உதயநிதியால் ஒன்று கட்டி இட்டு இக்கட்டாக எடுத்துக்கு போக முடியாது. பாருங்க, கவர்னருடைய சுவிட்ச் ஆஃப் ஆகும். ஏன்னா இந்த ஃபேன் சுத்திட்டே இருக்கு, அஞ்சு நம்பர்ல ஓடுது ஃபேன் டுர்ன்னு. ஹேமந்த் சோரனை ஜெயில போட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால பந்தாடினாரு நரேந்திர modi. ஆனா திமுக தொடவே இல்லை. தயவு செய்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் udhayanidhi stalin தான் முதலமைச்சராக நிறுத்தப்படுவார்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நமஸ்காரம், நமஸ்காரம். டாக்டர் கணேஷுடைய நேயர்களுக்கும் ரியல் ஒன் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று நாம் விவாதிக்க இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு ஏமாற்றமாக முடியுமா என்பதுதான் நான் தலைப்பாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். ஐந்தாறு புள்ளிகளை சொல்லுவேன், தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன்.
துணை முதலமைச்சர் மிஸ்டர் உதயநிதி வந்துட்டாரு, எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
அவருக்கு வந்து first of all we have to congratulate him. Youngster has come, congratulation சொல்லியாச்சு. இதனால வரக்கூடிய சாதனைகள், இதனால் வரக்கூடிய சோதனைகள் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, திமுகவிற்கும் குறிப்பாக தமிழக அரசியலிலும் மாற்றங்கள் பல ஏற்படும். தயவுசெய்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் udhayanidhi stalin தான் முதலமைச்சராக நிறுத்தப்படுவார்.
ஓகே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் தான் கேண்டிடேட், stalin வந்து ரிட்டையர் ஆயிடுவாரு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா?
இருப்பாரு, தனியா அப்படி ஒதுங்கிடுவாரு, அவ்வளவுதான்.
ஓகே.
இப்போ வந்து இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இருபத்தாறு வந்து தேர்தல் ரொம்ப சிறப்பாக ஒரு புள்ளியில் செல்லுகிறது.
ம்.
நேற்று முன்தினம் பிரதமரை சந்தித்தார் மு க ஸ்டாலின்.
ம். ம்.
நரேந்திர modi க்கும் மு க ஸ்டாலினுக்கும் நல்ல உறவு இருக்கிறது.
ம்.
அது இரண்டாவது கட்ட மெட்ரோ ஸ்டேஷனுக்கு, மெட்ரோ இதுக்கு ஃபண்ட்ஸ் ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஏதோ கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுப்பாங்கன்னு தான் நான் கேள்விப்படுறேன். அதனால அவர் வீட்டு விசிட் சக்சஸாக இருக்கும். அதையும் தவிர கடந்த மூன்று மாதங்களாக குறிப்பாக லோக்சபா தேர்தல் முடிந்த பிறகு பாராளுமன்றத்தில் பிரதமருடைய இயல்பாடையும் செயல்பாடையும் பார்த்த பிறகு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரிடம் இருந்து சில சமிக்கை சமிக்கைகள், சிக்னல்ஸ் மு க ஸ்டாலினுக்கு கிடைத்த பிறகு rahul gandhi அவுட்னு நினைக்கிறார் மு க ஸ்டாலின். பேசிட்டு இருக்காரு தவிர பாயிண்ட் வரமாட்டேன். இன்னைக்கு பாருங்க, கரண் அதானியும் கௌதம் அதானியும் மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். வாழ்க வளர்க. அந்த ட்வீட்லாம் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா வேடிக்கையா இருக்கும்.
ஓகே. ம்.
Adani has congratulated Udhayanidhi. அவங்களுக்கு இது rahul gandhi க்கு பிடிக்காது. அதை தவிர நேற்று பிரதமர் செயலகத்தில் நான் கேள்விப்பட்டது சில உயர் அதிகாரிகளிடமிருந்து, பிரதமர் சொன்னார், அவர் அந்த கூட்டத்தில் இருந்த பொழுது பதினைந்து நிமிடங்கள் சில முக்கியமான விஷயங்களை பேசிவிட்டு டி ஆர் பாலுவும் கனிமொழியும் தனியே போயிட்டார்கள். பிரதமரும் மு க ஸ்டாலின் தான் தனியாக பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள் அரசியல் சூழ்நிலையை பற்றி. இது
இங்க வந்து இங்க ஒரு ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு சார். அதாவது வந்து செந்தில் பாலாஜிக்கு வெளியே விட்டதுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் வந்து மிஸ்டர் ஸ்டாலின் வந்து போனாரு டெல்லிக்கு அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இருக்கும். இப்போ உங்க எந்தெந்த நண்பர்களை சொல்றாங்களோ அவங்ககிட்ட சொல்லுங்க, கவர்னர் எங்க தடாலும் சைலண்ட் ஆயிட்டாரு, அவர் பாலிடிக்ஸ் பேசாத சனாதன தர்மத்துல. அதையும் தவிர நாம் இருவரும் இந்த சமயத்தை பேசிக்கொண்டிருக்கும் போது பிரதமர் நரேந்திர modi மு க ஸ்டாலினை பற்றி குறிப்பிடும் போது he's a fine gentleman unlike Mamata Banerjee and others அப்படிங்கிற மாதிரி ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருக்காரு.
ம்.
ஏன்னா மெர்கூரியல் உமன் மம்தா பானர்ஜி தடால் படால் பட்டாசு வெடிக்கும். stalin நிதானம், சைலண்ட். அவர் வந்து ரொம்ப நிதானம் அப்ரோச் பண்ணுவார். அது கலைஞர்கிட்ட இல்லாத குணம் மு க ஸ்டாலினுக்கு நான் பார்த்திருக்கேன். அதற்கு காரணம் மு க ஸ்டாலினுக்கு இது மாதிரியான குணம் வருவதற்கு காரணம் முரசொலி மாறன் என்பதுதான் நான் அதிகாரபூர்வமாக சொல்ல முடியும். காரணம், முரசொலி மாறனிடம் நான் பழகிய மாதிரி வேற யாரும் பழகி இருக்க மாட்டாங்க. அது பழனி மாணிக்கத்துக்கு தெரியும், டி ஆர் பாலுக்கு தெரியும், ஏ கே விஜயனுக்கு தெரியும், ஆதிசங்கருக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிறைய எம்பி அப்ப இருந்தபோது நான் முதல் முரசொலி மாறனோடு தான் வெளில போயிடுவாங்க.
ம். ஓகே.
பழனி மாணிக்கம் அவ்வளோ கிட்டக்க நான் அப்ப இது நம்ம முரசொலி மாறனோட. ஸோ மு க ஸ்டாலினை பாராட்டினார் முதல பிரதமர் நரேந்திர modi.
ம். ஓகே. ம்.
அதனுடைய ஒரு கண்டினியூ கண்டினியூவேஷன் தொடர்பாகத்தான் இன்று ராஜ்பவனில் பதவி பிரமாணம்.
ம்.
இவங்க கவர்னர் ரொம்ப தொந்தரவு பண்றாரு, எங்க பிடிச்சா கவர்னருடைய சுவிட்ச் ஆஃப் ஆகும். ஏன்னா இந்த ஃபேன் சுத்திட்டே இருக்கு, அஞ்சு நம்பர்ல ஓடுது ஃபேன் டுர்ன்னு. அதை ஒன்னா கொண்டு வந்து இல்லை ஆஃப் பண்ணணும்னா ஒரு சுவிட்ச் இருக்குது பாருங்க, ரெகுலேட்டர்
ஆ, அந்த ரெகுலேட்டர் தான் மிஸ்டர் modi.
பண்ணி விட்டாச்சு, முடிஞ்சு போச்சு.
ஒண்ணு சாட்சி காலில் விழுறதை விட சண்டைக்காரங்காலில் விழுந்துருது பெட்டர்னு விட்டு அவங்க கண்டு வந்து வந்து விழுந்துட்டாங்க டக்குன்னு.
ஓகே.
இதனால இந்த பாருங்க மூன்று புள்ளிகள் கணேஷ்.
சொல்லுங்க சார்.
ஒன்று, திராவிடம் மங்க ஆரம்பித்து விடும். கூட்டணி கட்சிகளுடைய அழுத்தம், விசிகா, காங்கிரஸ் போன்றவைகள் எல்லாம் உதயநிதியை மரியாதைக்காக நடத்துவார்களே தவிர மு க ஸ்டாலினுக்கும் கருணாநிதிக்கும் கொடுத்த மரியாதை கண்டிப்பாக உதயநிதிக்கு பிப்டி பர்சன்ட் குறைஞ்சிரும்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
அரசியலில் புதியவர், அங்க இருக்கக்கூடிய முதியவர்கள் எல்லாம் ஒதுக்கப்படுகிறார்கள் திமுகவில். அந்த முதியவர்களுடைய ஆட்சி என்பது இப்போ சாதாரணமா இருக்காது. அதெல்லாம் சரியான சமயத்துல வேட்டு வைப்பாங்க.
ஓகே. ம்.
இன்னைக்கு பழனிவேல் தியாகராஜன் அவருடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிட்டு வராது இருந்தாரு. ஏன் வராது இருந்தாரு அவரு?
அது வந்து எனக்கே இருந்துச்சு சார். என்ன பழனிவேல் தியாகராஜன் இப்ப வந்து எங்கேயுமே வரதே கிடையாது. He is just been very silent.
இந்த இந்த பதவியேற்பு கூட வரல. ஏன்னா அவர் தொலைபேசியில பேசும்போது முப்பதாயிரம் கோடி அம்மா உதயநிதியும் கதிரி இந்த நம்ம
அப்படி
அவங்கெல்லாம் படிச்சேன்னு சொல்றாங்களே,
ம்.
அதனால தானே
ஆமா, சபரீசனும் அவரும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து ஒரு முப்பதாயிரம் கோடி வரைக்கும் அடிச்சுட்டாங்க, பையனும் மருமகனும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார் பேச்சுல.
இன்னைக்கு பதவி பிரமாணத்தை வரல.
ம். ஓகே.
மூன்று விஷயத்துகளை வைத்து பார்த்தால் உதயநிதிக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. ஆனால் திராவிடத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிர்காலம் இருக்குமா என்பது சந்தேகம். இதன் மூலமாக எதிர்கட்சிகளிடம் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு, ஒருங்கிணைப்பு வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து கணேஷ்.
பட் இருந்தாலும் ரொம்ப யங்ஸ்டரா இருக்கிறாரே சார். ஸோ அதனால வந்து இவ்வளோ பெரிய ஒரு கட்சி, இவ்வளோ பாரம்பரியம் மிக்க கட்சி, பவள விழா கொண்டாடி இருக்காங்க, எழுபத்தைந்து வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ இந்த எழுபத்தைந்து வருட கட்சியை வந்து இவரால காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா? ஏன்னா stalin பாலிடிக்ஸ் உள்ள வர்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் அரசியல்ல இருந்தவர். கலைஞர் நீங்க பாத்தீங்கன்னா ஏழு வயசுல இருந்தே அவர் வந்து அரசியல்ல இருந்து அதுக்கப்புறம் முன்னுக்கு வந்தவர். இவர் இப்பதான் வந்து மூணு வருஷம் தான் ஆச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எம்எல்ஏ, எம்எல்ஏ முடிஞ்ச உடனே மினிஸ்டர், மினிஸ்டர் முடிஞ்ச உடனே துணை முதலமைச்சர். ஒரு எலிவேஷன் வந்து ஒரு கிராஜுவலா இல்லையே, இப்படி இல்ல இருக்கு. ஸோ அவரால் வந்து இதை வந்து மேனேஜ் பண்ண முடியும்னு பாக்குறீங்களா? உங்களோட ஐம்பது வருஷ அரசியல் வாழ்க்கையில நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சோதனை காலம்தான் என்று நினைக்கிறேன். காரணம், உதயநிதியால் ஒன்று கட்டி இட்டு இக்கட்டாக எடுத்து போக முடியாது. பாருங்க, ஃபேமிலியில நிறைய ப்ராப்ளம் இருக்கு சார். இதை மு க அழகிரி எப்படி எடுத்துப்பார் தெரியல. மு க அழகிரிக்கும் மு க ஸ்டாலினுக்குமே சண்டை இருந்து அதை சைலன்ஸ் பண்ணி விட்டாங்க. அப்பா இருந்தபோதே அவர் கட்சியில நீக்கினாங்க.
ஆமா. ம்.
ஆனா அப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை வேறு, இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை வேறு. உதயநிதிக்கு அந்த மாதிரி பயிற்சிகள் கிடையாது. அதுவும் திராவிட சித்தாந்தத்தில் வந்தவர் என்றால் அதெல்லாம் சினிமாவில் பிப்டி பர்சன்ட் போயிடுச்சுங்களா அவருக்கு.
ம். ஓகே.
மூன்றாவதாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் நிலுவையில் இருக்கிறது, hate speech by Udhayanidhi on Sanatana Dharmam.
ம். ஆமா. அது இருக்கு. ம்.
That may boomerang, like rahul gandhi lost his membership of parliament.
ம்.
அந்த இது ஒரு நாள் பூமராங் ஆச்சுன்னா இவர் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதை இப்ப தீவிரப்படுத்துவார்கள் பாஜகவினர். நாலு கேஸ் போடுவாங்க, இன்னும் ரெண்டு கேஸ் போடுவாங்க, கருப்பு கொடி காமிப்பாங்க.
ம்.
தமிழ்நாட்டு உள்ள இருந்து வெளில வந்த இப்ப தமிழ்நாட்டுல இருந்து வெளில வராத இருந்தார் அவரு.
ம். ஆமா. இனிமே வந்து தானே ஆகணும்.
இனிமேல் கஷ்டமா இருக்கும். அதையும் தவிர மூத்த அமைச்சர்கள் ஆறு பேர் இருக்காங்க மு க ஸ்டாலின் அமைச்சரவையில்.
ம்.
அவங்க எல்லாம் இவருக்கு மரியாதை நிச்சயம் கொடுப்பாங்க, கொடுக்காத இருக்க மாட்டாங்க. ஆனாலும் இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து நழுவி கழுவி சில்ப ஸ்லிப்பாகி வேற எங்கேயோ போய்விட்டார்கள். திராவிட கழகம் ஆரம்பித்த போது ட்ரக் கிடையாது,
ம்.
திராவிட கழகம் ஆரம்பித்த பொழுது இன்டர்நெட் கிடையாது, திராவிட கழகம் ஆரம்பித்த பொழுது சோசியல் மீடியா கிடையாது.
ம். ஆமா. ம்.
இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சோசியல் மீடியா, இல்லைன்னு மொபைல் போன்.
ம்.
எங்க ரெண்டு வயசு குழந்தை மொபைல் போன் ஆஃப் ஆன் பண்ணிட்டு அப்பா கப் ஆற கர்சே அவங்க when are you coming daddy எல்லாம் கேட்கறதுங்க.
<laughs> ஆமா. அந்த அளவுக்கு ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு சார். ம்.
இந்த இந்த சோசியல் மீடியா ஈரால திராவிடம்லாம் இல்லாத போயிடும். ஏன்னா digitalisation will definitely decimate D M K.
நிச்சயமா. சார், இ- இந்த சமயத்துல யாரு ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு சார், முக்காவாசி திமுகவினர் சந்தோஷப்பட்டாலும் கனிமொழின்னு ஒரு ஃபிகர் இருக்காங்க. அதே மாதிரி மாறன் பிரதர்ஸ் அவங்களும் இருக்காங்க. ரொம்ப நாளா வந்து இந்த பதவிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கனிமொழி எப்படி சார் பாக்குறீங்க? அதே மாதிரி மாறன் பிரதர்ஸ்க்கும் வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எவ்வளவுதான் வந்து அஹ், புண்ணு அதான் புன்னகை செஞ்சாலும் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருந்துட்டு தானே இருக்கும். நமக்கு இல்லாதது வந்து ஆஹ், உதயநிதிக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி.
அது அதெல்லாம் ஆஃப்டர் எலிவேஷன் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
இது இது எலிவேஷன் மீன்ஸ் உதயநிதியை பொறுத்து துணை முதலமைச்சர் ஆக்குவது மீன்ஸ் முதலமைச்சருடைய அதிகாரம் குறைய ஆரம்பித்து விடும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். அதே சமயத்துல வந்து சொல்லுங்க.
அப்போ இந்த தயாநிதி மாறனுக்கெல்லாம் பணத்துல அவங்கெல்லாம் கொடுத்து இருக்காங்க சார்.
ம்.
அவர் ஒரு குட்டி அதானி சார். அவர் Dayanidhi Maran, Kalanithi Maran, they have fifty sixty thousand crores, not one or two.
Okay.
அவங்க வந்து உதயநிதியை உதயநிதிக்கு அதுக்கு மேல இருக்குன்ட்டு நம்ம இவரே சொல்லிட்டாரு பழனிவேல் தியாகராஜனே. ஸோ ஆக மொத்தம் இதெல்லாம் கோடீஸ்வரர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதற்காகத்தானோ என்னவோ எடப்பாடி பழனிசாமி சொல்றார் கார்பரேட் கட்சி என்று. அதை நான் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். கரெக்டா சொன்னார், இந்த கார்பரேட் கட்சின்னு.
நிச்சயமா.
இதே சப்ஜெக்ட்ல விசிகா இருக்காங்க இல்லையா சார்? ஏன்னா வந்து மிஸ்டர் திருமாவளவனை துணை முதலமைச்சரை ஏன் ஆக்கக்கூடாதுன்னு ஆதவ் அர்ஜுன் கேட்டிருந்தாரு. இன்னைக்கு திருமாவளவனையே பக்கத்துல வச்சுக்கிட்டு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க. அந்த கொஸ்டின் பத்தி கேட்கும் போது இவரு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு, எந்த ஒரு ஆன்சரும் சொல்லாம. மன வலியோட அப்படி சிரிச்சுக்கிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
திருமாவளவன் வந்து ஒரு வயத்துல காட்டின பிள்ளை பூச்சி மாதிரி அந்த நர்ச்சர் பண்ணிட்டே இருக்கும், ஒரு இரிட்டேஷன்.
ம்.
விசிகா என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மு க ஸ்டாலின் சமாளிச்சிட்டாரு. ஆனா உதயநிதி சமாளிப்பது கஷ்டம். ஏன்னா இளைஞர் ஆச்சே.
ஆமா.
உதயநிதிக்கெல்லாம் இனிமேல் அந்த பாருங்க, எங்க தலித்தை வந்து முதல் டெப்டி சீஃப் மினிஸ்டராக நம்ம துரைமுருகன் நான் சேர்த்து ஆக்கியிருக்கலாம்ல ரெண்டு பேர். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு பேர் இருக்காங்க. அண்டை மாநிலமான கர்நாடகா, அண்டை மாநிலமான அனைத்து இப்போ உங்களுக்கு மகாராஷ்டிரால பாருங்க ரெண்டு பேர் இருக்காங்க deputy chief ministers, Devendra Fadnavis, Ajit Pawar.
ம். ம். Okay. ம்.
அவனும் உதயநிதியோட கொட்டை போட்டவங்க.
ஆமா.
ஒரு ஏக்நாத் ஷிண்டே வந்து நியூ என்ட்ரன்ட், அவர் கீழே இருக்க. அந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டுல துரைமுருகனுக்கு ஒரு மனசுல ஒரு தாபம் இருக்கத்தான் இருக்கும்.
இருக்கதான் இருக்கும் இல்லையா? சோ ஆனா வந்து vck இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆட்சியில பங்கு அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வருவாங்கன்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. அது அந்த அந்த ஒரு விஷ நச்சு இருக்கு பாருங்க, கேன்சர் மாதிரி பழம் பரவுங்க, ஸ்ப்ரெட் ஆகுங்க கணேஷ்.
அதுதானே சார் நியாயமும் கூட. ஏன்னா வந்து ஓட்டு கேட்கும் போது எல்லாரும் சேர்ந்து தானே ஓட்டு கேட்கறாங்க. ஏன் பவரை ஒண்டி வந்து இவங்க ஒண்டி வச்சுக்கிறாங்க?
இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் மாறிக்கொண்டு வருகிறது. அரசியல் கலாச்சாரம் நரேந்திர மோடியினுடைய பத்து வருட காலம் இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு மட்டும் மெஜாரிட்டி கவர்மெண்ட் இருந்து இப்ப எல்லா இடத்துலையும் மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா. ம்.
தமிழ்நாடு வில விதி விலக்கல்ல.
ம்.
எப்படி இருந்தாலும் இது பாருங்க, ஒரு ஒரு சுச்சுவேஷன் வளர்ந்ததுன்னா கணேஷ், மு க ஸ்டாலினால் நூத்தி இருபது எம்எல்ஏக்களை கொண்டு வர முடிந்தது கூட்டணி மூலமாக.
ம். ம்.
ஆனால் உதயநிதி தலைமையில் இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்தால் கண்டிப்பாக எதிர்கட்சிகளுக்கு வலு வரும், ஆளுங்கட்சியிலே பிளவு வரும். இந்த நூத்தி இருபது சீட்டு வருமா என்பது சந்தேகம் திமுகவிற்கு. அதனால்தான் இப்போ ரெண்டு பேருமே ஆரம்பிச்சு. அதை தவிர இன்னொரு எனக்கு ஒரு senior B J P leader given an interpretation which I would like to share with your viewers.
Sir.
அவங்க சொல்றாங்க dmk யும் பாஜகவும் கிட்ட வர ஆரம்பிக்கிறதுனால தான் இந்த மாதிரி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி டைவர்ட் பண்ணி ஸ்டாலினை திருப்பி கொண்டுறாங்க தங்க பக்கத்துக்குன்னு சொல்றாரு.
<laughs> ஓகே.
அது அது பாசிபிலிட்டி is there.
ம்.
நிச்சயமா.
ஏன்னா இந்த பாருங்க, பத்து வருஷத்துல மம்தா பானர்ஜியை ரொம்ப பயமுறுத்தினாரு, ஜெயில போட்டாரு.
ம்.
அப்புறமா வந்து அபிஷேக் பானர்ஜியை தொந்தரப்படுத்தினாரு, உத்தவ் தாக்கரே தொந்தரப்படுத்தினாரு, ஹேமந்த் சோரனை ஜெயில போட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால பந்தாடினாரு நரேந்திர மோடி. ஆனா திமுக தொடவே இல்லை.
ஆமா, தொடவே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்க வந்து they they were always kept aside அப்படின்ற மாதிரி. ஆ.
Not kept aside, they are within the system. அது என்ன பண்ணான்னு தெரியல.
ஓகே.
இது வந்து rahul gandhiக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை கொண்டு வந்து விடும்.
நிச்சயமா சார். ஓகே.
நேத்தி நேத்தி நடந்த பவழ விழாவில் ஒரு வார்த்தை நரேந்திர மோடி பர்சனல் அட்டாக் பண்ணுவார்.
ம்.
தேர்தலோடு முடிச்சுட்டார் அவர். நம்ம ஜெயிச்சாச்சு, இனிமேல் வேண்டாம், நாற்பதுக்கு நாற்பது பண்ணியும் ஒண்ணுமே நடக்கல. நாற்பது நாற்பது வாங்கி போயிடுச்சு.
ஆமா.
நரேந்திர மோடி வந்துட்டார். எந்த எவரை நாங்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக்க மாட்டோம் என்று சவால் விட்டாரோ மு க ஸ்டாலினுக்கு ஒரு மூக்கு உடைப்பு வந்து விட்டது. மு க ஸ்டாலினுக்கு ஒரு மாபெரும் எதிர்ப்பு. அதிலே அவருக்கு ஒரு டவுன் ஆயிட்டார்.
ம்.
எங்களுக்கு மேடம் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, வாஜ்பாய்க்கு நான் வித்ட்ரா பண்ண support, but unfortunately has become prime minister again எங்கிட்ட மேடம் சொன்னாங்க.
ம்.
இப்ப பாருங்க, சேம் சுச்சுவேஷன் ஃபார் மு க ஸ்டாலின்.
நிச்சயமா சார், நிச்சயமா. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
நன்றி நன்றி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.